இதயத்தில் பூத்த காதலே அத்தியாயம் இரண்டு. திருமண நிச்சயத்தின் போது தன் தங்கையின் மூலம் காவ்யாவுக்கு விக்ரம் கொடுத்தனுப்பிய என்எக்ஸ்பீரியா மொபைலை கைகளில் பிடித்தபடி மெய்மறந்திருந்தாள் காவ்யா. திருமணத்திற்கு பின் வரும் பிரச்சனைகளை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சமாதானப்படுத்தி தன்னை கல்யாணத்திற்கு சம்மதிக்க வைத்த விஜியின் மேல் கோபமாக வந்தது காவ்யாவிற்கு. அவளுக்கென்ன எளிதாக சொல்லிட்டு போயிட்டா. இப்போ நான் என்ன பண்ணுவேன் என்று தவித்துக் கொண்டிருந்தவளின் அருகில் விக்ரம் வந்து அமரும் வரை அவள் அவனை கவனிக்கவில்லை. அவனது லேசான உரசலில் திடுக்கிட்டு நிமிர்ந்தவளை ஹேய் ஈஸி ஈஸி என்று சமாதானப்படுத்தினான் விக்ரம். அவனது அருகாமையில் மூச்சு விடவும் முடியாமல் சிரமப்பட்டாள் காவ்யா. நெற்றியிலிருந்து முத்து முத்தாக வியர்வை வடிந்தது. இதை கவனித்த விக்ரம் நிமிர்ந்து மேலே பார்த்தான். ஃபேன் போட்டுக்க வேண்டியதுதானே என்றவனது விழிகள் அறையை சுற்றி சுவிட்ச் இருக்கும் இடத்தை தேடியது. சுவிட்ச் போர்டை கண்டவன் உடனே எழுந்து அதனை சுழலச் செய்யச் சென்றான். விக்ரம் சற்று நகர்ந்தவுடன் தான் காவ்யாவால் எளிதாக மூச்சு விடவும் முடிந்தது. ஆனால் மறுநொடியே விக்ரம் மீண்டும் கட்டிலை நோக்கி வர காவ்யா திகைத்து போனாள். இம்முறை விக்ரம் காவ்யாவுக்கு சற்று நெருக்கமாக அமர அவனது தோள் அவளை நன்றாக அழுத்தியது. காவ்யாவுக்கு மீண்டும் குப்பென்று வியர்த்து கொட்ட சட்டென்று மறுபக்கம் சற்று விலகி உட்கார்ந்தாள். முதலில் இதனை விகற்பமாக எண்ணாத விக்ரம் மீண்டும் அவளை நெருங்க மீண்டும் அவள் விலகி அமர்ந்தாள். வெட்கத்தில் தான் நகர்கிறாள் என்று எண்ணிய விக்ரம் மீண்டும் அவனை அவளை நெருங்க மறு மறுபுறம் நகர இடமின்றி காவ்யா திருதிருவென விழித்தாள். அவள் இதுவே செய்யக்கூடும் என்று எதிர்பார்த்த விக்ரம் வாய்விட்டு நகைத்தான். காவ்யாவை விட்டு விலகி உட்கார மனமின்றி அவளிடம் நெருங்கி அமர்ந்தபடியே பிடித்திருக்கிறதா என்றான் உற்சாக குரலில். காவ்யா என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் மலங்க மலங்க விழிக்க மீண்டும் வாய்விட்டு நகைத்தபடி நான் போனை பற்றி கேட்டேன், பிடித்திருக்கிறதா என் முதல் பரிசு என்று ஆவலாக அவளை பார்த்தான். ஒரு நிமிட தாமதத்திற்கு பிறகு லேசாக தலையை ஆட்டிய காவ்யாவின் பதிலால் சற்று ஏமாற்றம்தான் விக்ரமிற்கு. ஆனால் அதில் அதனை பொருட்படுத்தாமல் அவனது கண்கள் காவ்யாவின் மை விழிகளையும் சின்னஞ்சிறு வெள்ளைக்கல் மூக்குத்தி இட்டிருந்த கூர் நாசியையும் அளந்து கொண்டிருந்தது. அவனது வெறித்த பார்வையால் ஏற்பட்ட ஒரு குறுகுறுப்பால் தயக்கத்துடன் லேசாக அவன்புறம் திரும்பி பார்த்தாள். அவனது பார்வை தொடர மீண்டும் குனிந்து கொண்டாள். கற்றை கூந்தல் காற்றினில் விழ அதனை தன் மெல்லிய விரல்களால் காதருகே சொருகிக் கொண்ட காவ்யாவின் வசீகரத்தில் தன் மனதை இழந்த விக்ரம் எழுந்து அவள் எதிரே நின்று லேசாக குனிந்து அவளது மூக்கை பிடித்து ஆட்டினான். அவனது செயலை எதிர்பாராத காவ்யா பயத்தில் வேகமாக எழ அவள் கையிலிருந்த கைபேசி கீழே விழுந்து சிதறியது. கண நேரத்தில் விக்ரமின் கண்களிலிருந்து மயக்கம் மாறி சீற்றம் தோன்ற என்னிடம் என்ன பயம் காவ்யா என்றான் அதட்டலாக.
பதில் கூறாமல் அவள் மறுபுறமாக விலகி நடக்க விக்ரமின் நீண்ட கரங்கள் அவளது மெல்லிய கரத்தைப் பற்றியது. அதனை பொருட்படுத்தாமல் மீண்டும் நகர முயற்சித்த அவளது கையை அழுத்தமாக மிகவும் அழுத்தமாக பற்றினான் விக்ரம். காவ்யாவின் கைகளில் இருந்த தங்க நிற கண்ணாடி வளையல்கள் உடைந்து இருவர் கைகளிலும் அழுத்தியது. காவ்யாவின் இதயம் படபடவென துடிக்க நிமிர்ந்து விக்ரமை நோக்கினாள். அவனது கண்களும் அவனையே நோக்கியிருந்தது. கேள்வி கேட்டால் பதில் சொல்லும் வழக்கத்தை உங்கள் வீட்ல சொல்லிக் கொடுக்கலையா என்று உறுமியவனது கண்கள் காவ்யாவின் தொடர்ந்த மௌனத்தால் மேலும் இடுங்கின. நான் பேசுறது காதுல விழலையா என்று அவனது குரல் உயர அவனது பிடியும் இறுகியது. உடைந்த கண்ணாடி வளையல்களில் சில்லுகள் அவள் கைகளில் கீற பொறுக்கமாட்டாத வலியால் காவ்யாவின் கண்களில் இருந்து கடகடவென கண்ணீர் கொட்டியது. காவ்யாவின் கண்ணீர் ததும்பிய மைவிழிகளில் என்ன கண்டானோ தன் கைகளில் இருந்து காவ்யாவின் கரத்தை மெல்ல விடுவித்தான். போ போய் தூங்கு. காவ்யா அசையாமல் அங்கேயே நின்றாள். போன்னு சொன்னேன் என்று மீண்டும் விக்ரம் குரலை உயர்த்த கட்டில் புறமாக காவ்யா நகர்ந்தாள். பொங்கி வந்த அழுகையை அடக்கிக் கொண்டு விக்ரம் எடுத்துப் போட்ட பெட் ஸ்பிரெட்டை தரையில் விரித்து படுத்தாள் காவ்யா. குளிருக்கு குளிருக்கு போர்த்திக் கொள்ளக் கூட அங்கே ஒன்றுமில்லை. கட்டிலில் இருந்த ஒரே ஒரு கனத்த பிளாங்கெட்டையும் விக்ரம் போர்த்திக் கொண்டான். வேறு வழியின்றி தன் சேலை முந்தானையை இழுத்து போர்த்திக் கொண்டாள். வளையல் கிழித்த இடத்திலிருந்து லேசாக ரத்தம் கசிந்தது. உடலில் ஏற்பட்ட வலியை விட மனதின் வலி அதிகமாயிருந்தது. கட்டிலில் படுத்திருந்த விக்ரமால் காவ்யாவின் உடல் விசும்பலால் நடுங்குவது தெரிந்தது. அது குளிராக கூட இருக்கலாம் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவள் மேல் பரிதாபம் ஏற்படவில்லை. விக்ரமின் இப்போதைய மனநிலைக்கு அவள்தானே காரணம். நன்றாக அனுபவிக்கட்டும். விக்ரமின் நண்பன் ராகவ் திருமணம் நிச்சயித்த தினத்திலிருந்து தினமும் அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு சுற்றினானே. சினிமா பார்ட்டி என அவன் கதை சொல்லும் போதெல்லாம் தனக்கும் அப்படி ஒரு நாள் வரும் என்று ஆவலாக இருந்த விக்ரமின் மனதுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது இந்த காவ்யா தானே. சரி அதுதான் போயிற்று. இன்று இந்த முதலிரவு? எத்தனை கற்பனைகள் இருந்தது அவன் மனதில். எல்லாவற்றையும் அழித்தவள் தானே அனுபவிக்கட்டும் என்று கோபத்தில் கண்களை மூடிக் கொண்டான்.
விக்ரம் எழுவதற்கு முன்னதாகவே எழுந்து குளித்து அவனுக்கு காபி கலந்து எடுத்து வந்தாள் காவ்யா. விக்ரமிடமிருந்து வெளிவந்த சீரான மூச்சுக்காற்று அவன் உறங்குவதாக காட்ட கட்டிலின் அருகில் நின்றபடி யோசனையில் ஆழ்ந்தாள். உண்மையில் காவ்யாவின் மனதில் இப்போது யாருமில்லை. பழைய காதலின் நினைவு துளிகூட இல்லை. ஆனால் விக்ரமை அவளால் ஏன் ஏற்றுக் கொள்ள முடியவில்லை என யோசித்தாள். ஆனால் எத்தனை யோசித்தும் அவளுக்கு பதில் கிடைக்கவில்லை. உறங்குவது போல் நடித்து காவ்யாவை ரசித்துக் கொண்டிருந்தான் விக்ரம். இடை வரை விரிந்து கிடந்த ஈரக்கூந்தலின் நுனியில் சொட்டிய நீர்த் துளிகள் அவள் இப்போது தான் குளித்திருப்பதை உணர்த்தியது. கண்களில் மையிட்டு நெற்றியில் குங்குமம் மட்டும் வைத்திருந்த போதிலும் காவ்யா தேவதையாக தோன்றினாள். தன் மேலிருந்த பிளாங்கெட்டை விலக்கிய விக்ரமின் கையில் முந்தைய நாள் வளையல் கீறிய காயம் வலிக்க அவனது கண்கள் உடனே காவ்யாவின் கைகளை நோக்கிற்று. அவளது வெண்ணிற கையில் வளையல் கிழித்த இடங்கள் மட்டும் சிவந்திருந்தன. ஒரு நொடியில் காவ்யாவின் கையை பற்றி இழுத்த விக்ரம் அவள் கைகளில் மென்மையாக முத்தமிட்டான். இதை எதிர்பாராத காவ்யா தடுமாறி அவன் மேல் விழ அவள் கையிலிருந்த காபி இருவர் மேலேயும் கொட்டியது. நொடிப்பொழுதில் மாறிய விக்ரம் இடியட் என்று அவளை விலக்கி தள்ளினான். சாரி தெரியாமல் என்று தடுமாறிய அவளுக்கு நாவில் வார்த்தைகள் எழவில்லை. வாட்டெவர். போ போய் குளிப்பதற்கு வெந்நீர் எடுத்து வை என்று உத்தரவிட்டு வேகமாக எழுந்து குளியலறையில் புகுந்து கொண்டான். பலமுறை நீரை முகத்தில் அறைந்து முகம் கழுவும் சத்தம் மட்டும் கேட்டது அவளுக்கு. அன்று மதிய உணவு முடிந்ததும் கணவன் மனைவி இருவரும் காவ்யா வீட்டிலிருந்து கோவைக்கு கிளம்பினர். காவ்யாவின் பெற்றோர்களும் விக்ரமின் அம்மா மற்றும் தங்கையும் ஒரு காரில் ஏறிக் கொண்டு புதுமண தம்பதிகளை தனிமைப்படுத்தினர். காவ்யாவின் ஊரிலிருந்து கோவைக்கு செல்ல கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பிடித்தது. கோவையில் பெரிய செல்வந்தர்கள் வாழும் அந்த ஆர். எஸ். புரம் பகுதியில் அமைந்திருந்தது விக்ரமின் வீடு. வீடு என்று வெறுமனே சொல்லிவிட முடியாது. மாளிகை. அரண்மனை என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும். பெரிய பெரிய கோட்டை மதில் சுவரைத் தாண்டி கார் உள்ளே நுழைந்தது. இருட்டில் அந்த மாளிகை மின் விளக்குகளின் வெளிச்சத்தால் ஒளிர்ந்தது. தோட்டத்தின் நடுவே செயற்கை நீரூற்று கம்பீரமாக காட்சியளித்தது. விக்ரமின் வீட்டை பார்த்த போது காவ்யாவின் கண்கள் பிரமிப்பில் அகல விரிந்தன. காவ்யாவின் வீடு ஒன்றும் ஓட்டுக் கூரையோ ஓலைக் குடிசையோ இல்லைதான். இருபது சென்டில் அழகான பண்ணை வீடு. ஆனால் விக்ரமின் வீட்டுடன் ஒப்பிடும் போது காவ்யாவின் வீடு குடிசை போலத்தான் இருக்குமோ என்னமோ.